அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சண்டே. இது ஒரு ஈவினிங் டைம். எங்கே நம்ம எங்கே போயிட்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னா, பாலக்காடு போயிட்டு தெரிஞ்ச ஒரு நண்பர், நண்பர்னா அப்பாவுடைய நண்பர், அவரை போய் சந்திச்சுட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டுருக்கோம். ரிட்டன் வரும்பொழுது மதுக்கரை பைபாஸ் ரோடு அந்த வழி வந்துட்டுருக்கோம். இது என்ஹெச் ஃபார்ட்டி செவன் பழைய ரோடு இது. அந்த வழி அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பர்டிகுலர் ஏரியா வந்து கேஜி சாவடி அப்படின்னு சொல்லுவாங்க, காக்கா சாவடி அப்படின்ட்டு. இதெல்லாமே நான் ஏன் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு என் லைஃப்பில் வந்து இது ரொம்ப சென்டிமெண்டலாக ரொம்ப ரிலேட்டடான ஒரு இடம் இது. என்ன அப்படின்னா, நான் ஸ்கூல் காலேஜெல்லாம் படித்த காலங்கள்லாம் இங்கே நான் நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறையா நேரங்கள் இங்கே நான் செலவு பண்ணியிருக்கேன். அப்புறம் அப்படியே ஒரு பத்து வருஷம்லாம் அப்படியே ரொம்பவே கேப் ஆகிடுச்சு, இந்த பக்கம் எட்டியே பார்க்கல. அப்புறம் திடீர்னு இப்போ வந்து பார்க்கும் பொழுது பார்த்தா கம்ப்ளீட்டாக ஒரு டோட்டல் சேஞ்ச், சொல்ல முடியாத ஒரு சேஞ்ச் இருக்குது. டெவலப்மெண்ட், ரோடெல்லாம் பயங்கரமான ஹைவேஸ், சர்வீஸ் ரோடு அப்படி இப்படிலாம் போட்டாங்க. அந்த காலத்தில் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் மட்டும்தான் இருந்தது. வெள்ளலூர்லாம் போகும், அப்படியே வெள்ளலூர், நீலாம்பூர் அது வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக போகும். ஸோ அதனால் ஒரு ஞாபகார்த்தமாக நான் ஃபைல் பண்ணுறேன். இந்த வீடியோ யாராவது பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த வழியில் நிறையா ட்ராவல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை பழைய காலத்தில் ட்ராவல் பண்ணவங்களா இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு நினைவுகள், அந்த ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ரீகால் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இது மதுக்கரை பக்கம் போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா சிங்காநல்லூர் கனெக்ட் ஆகணும். ஸோ நம்ம அப்படியே ஹைவேஸ்லேயே போயிடுவோம். என்ஹெச் ஃபைவ் டபுள் ஃபோர் அப்படிங்கிற ஹைவேஸில் அப்படியே போயிடுவோம். அது வெள்ளலூர் பக்கத்தில் போய் டைவர்ட் ஆகும். வெள்ளலூர்லேருந்து அப்படியே நம்ம ஹைவேஸ்லேருந்து டைவர்ட் ஆக போகிறோம். ஸோ இந்த மதுக்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய நியர்பை வந்துட்டோம். மதுக்கரை இதெல்லாம் வந்து ரொம்ப மலைப்பாங்கான இடம், சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கோவில், தர்மலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோவில், சிவாலயம் ஒன்று இருக்குது. மலை மேலே ஏறணும், சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் யாருக்குமே தெரியாது. இன்றைக்கெல்லாம் இன்டர்நெட் வசதி, பிளாகிங் அப்படி இப்படின்னு நிறையா இருக்கிறதுனால எல்லா கார்னருமே எல்லாருக்குமே தெரியுது. எந்தெந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய இடங்கள் கூட எல்லா இடங்களும் ரீச் ஆகுது. ஆனால் அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. நம்ம டைரெக்டாக அந்த ஃபீல்டில் அப்படியே ரியல் டைமில் போய் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உண்டு. நம்ம அப்படியே இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் அந்த காலத்து பீரியட்லெல்லாம். சூப்பராக இருக்கும். அது ஒரு மறக்க முடியாத ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் அதெல்லாம். இன்றைக்கி கால மாற்றங்கள் அப்படியே போயிட்டுருக்கு. ஓவர் பிரிட்ஜெல்லாம் கட்டி பார்த்தா இந்த இடமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கல்லுக்குழியெல்லாம் இருந்தது பக்கத்தில். நாங்கள்லாம் ஒரு காலத்தில் அதில் குளித்து விளையாண்டு எல்லாம் பண்ணோம். இன்றைக்கி அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலை.
அந்த மாதிரி கல் குழியிலெல்லாம் அப்படியே குளிச்சு, ஆனால் சேஃப்டியாக தான் நாங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருப்போம். தண்ணி ஆழமில்லாத இடங்களில் போயிட்டு அப்படி தான் பண்ணுவோம். ரொம்ப சேட்டைகள்லாம் பண்ண மாட்டோம். அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத அனுபவம் அந்த காலத்துலலாம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ப்ளஸ் அந்த மாதிரி பீரியடில் அப்படியே கேரளா போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். டபுள் ஹெல்மெட் போட்டு தான் போனோம் கேரளா உள்ளே போகும்போதெல்லாம். இப்போவும் இருக்குது, இருந்தாலும் வெயிலுக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு, ஏற்கனவே முடியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு அப்படியே சரி ஒருத்தர் மட்டும் ஹெல்மெட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு போயிட்டுருக்கோம். இந்த மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் இந்த ஐயப்ப சுவாமி பூஜைகள் பஜனைகள் இதெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்துல எல்லாம் மாலை போட்டு சின்ன பசங்களாக இருப்போம். அப்போ ஒவ்வொரு லொக்கேஷனில் பஜனைகள் மாறி மாறி வரும். ஸோ நாளைக்கு மதுக்கரை போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சிங்காநல்லூரில் இருந்தோம். அப்போல்லாம் எங்களுக்கு மதுக்கரைங்கிறதே அவ்வளோ ஒரு தூரமான ஒரு லொக்கேஷன். அப்படியே எங்கள் அப்பா எல்லாரும் அப்படியே டூ வீலரில் போக போகிறோம், பஜனைக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே வருவோம். அப்படி வந்து பழக்கமானது தான் இந்த மதுக்கரை கோவில். அப்புறம் அப்படியே தனியாக நிறைய காலங்கள் வந்தேன். இப்போல்லாம் போய் பார்த்தா எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த பில்டிங்ஸ் அது இதெல்லாம் ஒரு காலத்தில் ஒன்றுமே கிடையாதுங்க. அப்படியே ஒரு அனாமத்தாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக. கேஜி சாவடியில் ஆர்டிஓ செக் போஸ்ட் இது. எஸ் டூ அப்படின்னு ஒரு பஸ் வரும் இங்கேருந்து உப்ளிப்பாளையம் போகிறக்கு. இந்த லைன்லலாம் ட்ராவல் பண்ணவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது ரீகால் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். தென் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் அப்படியே சேலம் ஈரோடு சேலம் ஈரோடு அந்த லைனில் அப்படி போகலாம். சிட்டி கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே போகணும் அப்படின்னா உள்ள ஹைவேஸ் ரோட்லேருந்து அப்படியே டைவெர்ட் ஆகிற மாதிரி வரும். இதெல்லாம் எனக்கு வந்து சின்ன வயசில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கும் பொழுது அந்த ஒரு சேஞ்சு ஐயோ சொல்லவே முடியலைங்க. அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒரே ரோடு தான், அதில் டிவைடர் கூட கிடையாது. எல்லாம் ஓவர்டேக்கெல்லாம் பண்ணும்பொழுது அப்படியே கேர்ஃபுல்லாக பண்ணுவாங்க. பாலக்காடு பஸ் எல்லாம் நாங்கள் போயிட்டுருக்கும்போது முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு இருந்தது, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருந்தது, நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கெல்லாம் இருந்தது. எனக்கு ஞாபகம் வச்சு நான் இருபது ரூபாலேருந்து போயிருக்கேங்க. எனக்கு ஞாபகம் இருந்து இருக்க இருந்து பாலக்காடுக்கு கோயம்புத்தூர் உக்கடம்லேருந்து இருபத்தி ஓரு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படி அப்படியே எல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் நாற்பத்தெட்டு ரூபா வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் இப்போ எல்லாம் ஸ்கூட்டர் கார் அப்படி இப்படின்னு நல்ல பர்சனல் வெஹிக்கிள் வந்தாச்சு. அதனால் பிடிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் அதிகமாக நம்ம ட்ராவல் பண்ணுறதில்ல. இப்போ என்ன ரேட்டில் ஓடிட்டுருக்குன்னு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் டோட்டலாக எல்லாம் ஹைவேஸ் இதாக எல்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஆனால் என்ன, அந்த பழைய காலத்துடைய அந்த ஒரு அமைதி கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ சொல்லப்போனால் ரோட்டோரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி பிரேக் எடுத்து நிற்கிற கூட ஒரு நேரம் இல்லாமல் ஒரு ஹரிபரியான லைஃப் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு டிராஃபிக், அந்த அளவுக்கு ஒரு பாப்புலேஷன். எல்லாம் வில்லேஜ்லேருந்து நிறையா இங்கே வந்து செட்டில் ஆகுறாங்களா, இல்லை இங்கே இருக்கிற நார்மல் பாப்புலேஷனே வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகி என்னன்னு தெரியலிங்க. அன்னைக்கு இருந்த ஒரு அமைதியான ஒரு சொசைட்டி வந்து கம்ப்ளீட்டாக இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. எங்கே போனாலும் டிராஃபிக் டென்ஷன் அப்படி தான் இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி மீன்ஸ் இதே ரோட்டில் நீங்களும் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? எந்தெந்த வருஷங்களில் ட்ராவல் பண்ணி, ரொம்ப பழைய வருஷங்கள், ரொம்ப பேக்வேர்ட்ஸாக போனோன்னா அது எந்த மாதிரி ஒரு வருஷம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், சரிங்களா? ம் தென் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போயிட்டுருக்கு இல்லையா? ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் ட்ராவல் பண்ணிங்களா, பதினஞ்சில் ட்ராவல் பண்ண, ஏன்னா நீங்கள் காலேஜ் படிச்சிருக்கலாம் இந்த ஏரியாவில், ஸ்கூல் காலேஜில் இங்கேயே பிறந்து வளர்ந்துருக்கலாம் நிறையா பேர். நிறையா பேர் வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்கலாம். ஸோ அவங்களுடைய அனுபவங்கள் வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக கேட்குறேன். எனக்கு வந்து நான் ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலேயே நான் இந்த சைடே வரலைங்க. கேரளா பார்டர் ஆகட்டும், இந்த மதுக்கரை, வெள்ளலூர் பைபாஸ் இந்த லைன்லலாம் நான் அதிகமாக வரவே இல்லை. ஸோ நான் கொஞ்சம் கோயம்புத்தூர் சிட்டியில் தான் இருந்தேன். இப்போ வேறு பக்கம் அப்படியே ஷிஃப்ட் ஆகி போயிட்டோம். ஊட்டி ரோட்டில் அப்படியே அந்த பக்கம் போயிட்டோம். அதனால இது ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு இடமாயிருச்சு. நிறையா ட்ராவல் பண்ணுறேன். அது என்ன ரொம்ப அவுட் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு ரொம்ப லாங்காக போயிடுறதுனால அந்த அனுபவங்கள் வேறு. பாருங்கள், இதுதான் அந்த மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த இதுதான். கீழே ஒரு ரோடு டைவர்ட் ஆகுது பாருங்க, அதுதான் வந்து கோயம்புத்தூர் சிட்டியை லிங்க் பண்ணக்கூடிய ரோடு. மரப்பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க, மதுக்கரை மரப்பாலம். இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படி கீழே போனீங்கன்னா ஒரு ரயில்வே பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, மரத்துலேயே செஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் பீரியடில் செஞ்சது. ஸோ அதனால் இந்த ஏரியாவுக்கு பேர் மரப்பாலம் அப்படின்ட்டு. அப்புறம் ஏசிசி சிமெண்ட் ஃபேக்ட்ரி எல்லாம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பில்டிங் யூனிட்லாம் எப்போ வந்தது என்னன்னு நமக்கு தெரியல. அந்த காலத்தில் வெறும் ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருந்தது. பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, அது நான் இடையில உங்களுக்கு நான் வந்து ஆட் பண்ணுறேன், சரிங்களா? எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அது அப்கமிங் வீடியோஸில் கூட நான் வந்து உங்களுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ நான் காமிக்கிறேன். பழைய அந்த பேப்பர் ஃபோட்டோஸ்லாம் வரும் இல்லையா, கோடாக், கோனிகா, கலர் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து பழைய கேமரா சிஸ்டம் அது, நெகட்டிவ் ரோல்லாம் வச்சு டெவலப் பண்ணுற சிஸ்டம் அது. ஸோ அதோட ஃபோட்டோஸ் எல்லாம் கூட என்கிட்ட இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது, அதெல்லாம் தேடி எடுக்கணும். அது நல்லாயிருக்கும் அந்த பழைய காலங்களை ரீகால் பண்ணுறது. ஒரு காலத்துலலாம் அந்த பாக்ஸ் கேமராவை கையில் வச்சுட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி வருவேன். ஒரு கேமரா ஒரு நெகட்டிவ் ரோலில் வந்து ஒரு முப்பத்தாறு ஃபோட்டோ எடுக்கலாம், முப்பத்தி அஞ்சு வரைக்கும் எடுக்கலாம், முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஃபோட்டோ எடுக்கலாம். கொஞ்சம் ஏமாந்து போச்சுன்னா நெகட்டிவ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அது ஃபோட்டோ காப்பீஸ்லாம் சரியாக வராமல் போயிடும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். அந்த காலம் அது ஒரு அனுபவமே தனி, ஃபோட்டோகிராஃபியில் அது ஒரு அனுபவம் தனி. ஸோ நீங்களும் அதெல்லாம் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை என் கூட ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? தென் மதுக்கரையெல்லாம் தாண்டிட்டோம், மரப்பாலம் அந்த லைனெல்லாம் தாண்டியாச்சு. அந்த கல்லுக்குழியெல்லாம் சொன்னால் அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல, அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ அப்படியே என்ன சொல்லுவாங்க அது, போத்தனூர் ரேடியோ ஸ்டேஷன்லாம் இருக்கு இல்லையா, அந்த லைனில் போயிட்டுருக்கோம். ஒரு பெரிய ஓவர் பிரிட்ஜ் ஒன்று வரும், அதுதான் எங்களுக்கு ஒரு டார்கெட் மாதிரி. அந்த பிரிட்ஜு ஏறிட்டோன்னா அப்படியே டவுனில் மெதுவாக இறங்குனா காற்றுக்கு அப்படியே சைக்கிளை இறக்கி விட்டுரும், வெள்ளலூர் வரைக்கும் போயிடலாம் அப்படின்ட்டு பிளானில் போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தாண்டி வந்தாச்சு. இதெல்லாம் நாங்கள் இருந்த இடம் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் அப்படிங்கிற ஒரு டவுன். இது ரொம்ப பரபரப்பான ஏரியா. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி. பழைய காலத்தில் இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இது நல்ல டவுன் ஏரியா தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸியாகவே இருக்கும். பஸ் ஸ்டேஷன், அது மெயின் பஸ் ஸ்டேஷனில் ஒன்று இங்கேயும் இருக்குது. உக்கடம், காந்திபுரம், சிங்காநல்லூர், இந்த மாதிரி மூணு பஸ் ஸ்டேஷனில் இது ஒன்று இங்கே இருக்குது. இதெல்லாம் நாங்கள் இருந்த லோக்கல் காலனி. இது ஹவுசிங் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு. இது எல்லாம் பில்டிங் எல்லாம் டெமாலிஷ் பண்ணிட்டாங்க, எல்லாம் தரமட்டம் பண்ணி இப்போ பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வரதா சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே ஒரு ஞாபகார்த்தத்துக்காக நான் அப்படியே ஃபைல் பண்ணி இந்த வழி ட்ராவல் பண்ணதே ஒரு இன்றைக்கி அன்எக்ஸ்பெக்டடாக இந்த வழியில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பிளானே இல்லாமல் வந்தோம். நான் வேறு ரூட்டில் போக வேண்டியது. ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். இந்த பழைய கால அனுபவங்களை எல்லாம் அப்படியே மறுபடியும் ரீகால் பண்ணி ஃபீல்டில் அப்படியே ரியல் டைமில் வந்து பார்க்கறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்களும் இந்த ஏரியாலெலாம் பரிச்சயப்பட்டவராக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே ஒரு காலத்தில் பில்டிங்காக இருந்த இடம்தான், இன்றைக்கி எல்லாமே தரமட்டம் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் சித்தி விநாயகர் கோவில்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் கிரவுண்டு பக்கத்தில். இது வந்து ஒரு கிரவுண்ட் ஏரியா. அந்த காலத்துலலாம் ப்ளே கிரவுண்டாக இருந்து நாங்கள்லாம் விளையாண்டுருப்போம். பாருங்கள், பஸ் நிற்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் விளையாண்டுருந்த இடம். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கோவில், அது காம்பவுண்ட் போயிடுச்சு. பிஜிபி அப்பார்ட்மெண்ட் அப்படின்ட்டு அங்கே ஒன்று. இதுதான். இது இல்லை கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸும் இருந்தது, ப்ரைவேட்டும் பில்டிங்கும் இருந்தது. ஸோ கொஞ்சம் மிச்சங்களெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள், எல்லாம் டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஓகே, thank you friends. இது ஒரு சின்ன அனுபவம், என்னுடைய ட்ராவல் அனுபவம் உங்களோட அப்படியே ஷேர் பண்ணதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நெக்ஸ்ட்டு நம்ம வரக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே அப்பப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, என்னுடைய அனுபவங்கள் உங்கள் லைஃபோட ஒத்து போயிருந்தால் கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாரு எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல இருந்தோம், எல்லாம் செஞ்சோம், வாழ்ந்தோம் அப்படின்னு நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. பழைய காலத்தை ரீகால் பண்ணுறது ஒரு சுகமான அனுபவம் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஜெய் ஹிந்த்.